Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதமும் அது கூடவே முட்டை மிளகு வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு ரெசிபியுமே அட்டகாசமான ஒரு காம்போவாக இருக்கும். அதுவும் நீங்கள் மதியம் லஞ்சுக்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். இது அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த அரிசி பருப்பு சாதமும் அது கூடவே முட்டை மிளகு வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சாதம் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கூடவே 1 டீஸ்பூன் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கிற போது சாதத்துக்கு நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த வடகம் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸ் பூண்டு சேர்க்கறதுனால 4 பல் சேர்க்குறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 8 பல் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக கண்ணாடி மாதிரி வதக்கிடுங்க. இப்போ இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இந்த மாதிரி நம்ம சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யற போது தான் சாதம் வந்து நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் வந்து ரொம்பவே வதங்கிடக்கூடாது, லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்குச்சுன்னா போதும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அதே மாதிரி இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். மீடியம் சைஸில் 2 சேர்த்திங்கனாலே போதும், அதுவே நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ரொம்பவே அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா குழைவாக வதங்கினதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதுவே நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை லைட்டாக வதக்கிடலாம். அதே மாதிரி நம்ம 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ மிளகாத்தூள் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா பொருளெல்லாம் வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நான் 1 கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, கூடவே அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஸோ நீங்கள் ரெகுலராக சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம்.
இப்போ நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து சாதம் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே அரிசி பருப்போட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நம்ம 1.5 கப் அளவுக்கு அரிசியும் பருப்பும் எடுத்தோம். அதுக்கு வந்து 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம யூஸ்வலாக 1.5 கப்புக்கு 3 கப் தண்ணி சேர்ப்போம். ஆனால் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு மட்டும் 1 கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 4லேருந்து 5 விசில் வேக விட்டுருங்க. 5 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குக்கர் 5 விசில் வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதம் நல்லா கம கமன்னு தயாராகிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சேர்த்த தண்ணிக்கும் இது வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது. இப்போ இதை நல்லா சுட சுட பரிமாறுங்க. வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்தது முட்டை மிளகு வறுவல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துடுங்க. இது இப்போ மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு 6 முட்டை வேக வச்சு இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி 6 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இல்லை அப்படின்னா லைட்டாக அங்கங்கே கீறிட்டு முழுசாக கூட சேர்த்து செய்யலாம். இப்போ முட்டையை உள்ளே சேர்த்துட்டு இது இப்போ ஒரு சைடு லைட்டாக கலர் மாறினதும் அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரொம்பவே அதிக நேரம் வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, லப்பர் மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் போல் லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே முட்டையை இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஃப்ரை பண்ணும்போது muttai varuval வந்து சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு காரமெல்லாம் முட்டைக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். பாருங்க, இப்போ முட்டை நல்லா வதங்கிடுச்சு. ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. ஜஸ்ட் இந்த அளவுக்கு லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். இது இப்போ எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ கடாயில் இருக்கிற எண்ணெயே போதும். ஒருவேளை உங்களுக்கு எண்ணெய் குறைவான மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு விழுது அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம எடுத்துருக்கிற 6 முட்டைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு இதை வதக்கிடுங்க. பாருங்கள், இப்போ வெங்காய தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கடைசியாக இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கிற போது குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம முட்டை வறுக்கிற போது கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க. பாருங்க, இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு இதை மீடியம் ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா ஒரு கொதி வந்து ஒரு கிரேவி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். மூடி போட்டு மூடி வைக்க வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும். பாருங்க, இப்போ மசாலா நல்லா திக்காகி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ இந்த மசாலா வந்து ரொம்பவே ட்ரையாக இருக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கிரேவியாக இருக்கிற போது முட்டையை உள்ளே சேர்த்துடுங்க. இது இப்போ ஒரு சைடு லைட்டாக வெந்ததுக்கப்புறமா பொறுமையாக அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இந்த முட்டை மசாலாவோட நல்லா வெந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. இது இப்போ மீடியம் ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம முட்டை மிளகு வறுவல் தயாராகிடுச்சு. இந்த மசாலா வந்து நல்லா திக்காகி முட்டையெல்லாம் நல்லா கோட்டாகி இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், அப்புறம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக வாசனைக்காக பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லிகளை தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அரிசி பருப்பு சாதமும் அது கூடவே முட்டை மிளகு வறுவலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.